அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் டிசம்பர் பத்தாம் தேதி சென்னையில நடந்து முடிஞ்சிருக்குங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி இந்த கட்சியில தான் தான் பொதுச் செயலாளர் என்பதை மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்தியிருக்காரு. அதே நேரத்துல பாஜகவோடு கூட்டணியாக நம்ம பயணிச்சா ஆட்சி மாற்றம் ஏற்படுத்திட முடியும் அப்படின்னு அதை பாசிட்டிவா பதிவு செஞ்சிருக்காரு. அடுத்து பாஜக மனம் குளிரக்கூடிய வகையில எஸ்ஐஆரை ஆதரிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் நீதித்துறையை முடக்கக்கூடிய வகையில திமுக செயல்படுதுன்னு கண்டிச்சிருக்காரு. திருப்பரங்குன்றம் அந்த விவகாரத்தை ஒட்டி இப்படியான தீர்மானங்களையும் இயற்றி பாஜகவுக்கு பிடிச்ச மாதிரி நடந்திருக்காரு. அதே நேரத்துல வலுவாக சில மெசேஜ்களை தட்டி விட்டிருக்காரு. முன்னாள் முதலமைச்சரான திரு OPS இந்த டிசம்பர் பத்தாம் தேதி கூட ஒருங்கிணைந்த அதிமுகன்னு நம்பிக்கையா இருந்தாரு. திருமதி வி கே Sasikala உள்ளிட்ட யாரும் அதிமுகவுல இல்ல, அந்த கேட்டை இழுத்து மூடி இருக்காரு எடப்பாடிங்க. அது மட்டும் இல்லாம இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமையில தான் கூட்டணி, அதிமுக தான் ஆட்சி பொறுப்பில் இருக்கும் அப்படின்னு பாஜக சைட்ல இருந்து ஏன் உள்துறை அமைச்சர் திரு Amithshah கூட கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்லாம் புதுசு புதுசா பேசிட்டு இருந்தாரு இல்லையா? எல்லாவற்றுக்கும் டோட்டலா முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு எடப்பாடி. உங்களோடு நாங்க கூட்டணியில இணைஞ்சு டிராவல் பண்றோம் ஆட்சி மாற்றத்துக்காக, மற்றபடி இங்க தீர்மானிக்கக்கூடிய சக்தி நாங்க தான் அப்படின்னு ஒரு ஷாக் மெசேஜை கொடுத்திருக்காரு எடப்பாடிங்கிறாங்க அதிமுக சீனியர்ஸ்.